Dravida Pecharanga நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது தமிழினி, சமூக ஆர்வலர். தோழர் வணக்கம். தோழர்.
வணக்கம் மேடம்.
தோழர், சேலத்திலிருந்து ஏவி ராஜுன்றவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
நீங்க அந்த பேட்டியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பார்த்தேன்.
2016ஆம் ஆண்டு வந்து கூவத்துல வந்து ஒரு கூத்து நடந்தது. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு கூவத்துல வந்துட்டு எம்எல்ஏஸ் எல்லாம் ஒரு ஹோட்டல்ல ஒண்ணு சேர்த்து வச்சு அங்க வந்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதை பத்தி இன்னைக்கு வந்து ஏவி ராஜு வந்து பேசியிருக்காரு. அதை பத்தி பேசுறது பொதுவான விஷயங்களை பேசியிருந்தா இப்ப நம்ம இந்த வீடியோ பண்ண வேண்டிய தேவை நமக்கு இப்ப வந்து இருந்திருக்காது. சேலத்தோட மேற்கு சட்டமன்ற முன்னாள் சட்டமன்றத்தோட தொகுதி எம்எல்ஏ வெங்கடாஜலம் அவர்களுக்கு வந்துட்டு அவர்கள் வந்துட்டு 25 லட்ச ரூபாய் கொடுத்து திரிஷாவை கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரிஷா மேல சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னும் பல்வேறு நடிகைகள் வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அது குறித்து உங்களுடைய கருத்துக்கள், அன்னைக்கு நடந்தது என்ன?
ம்.
அன்னைக்கு நடந்தது எல்லாம் நம்ம எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தோம். கோத்தூர்ல என்ன நடந்தது, யார் யார் போனாங்க, யார் ஆட்டம் போட்டாங்க, சிவிஎம் சண்முகம் அவங்க வீடியோ எல்லாம் கூட நம்ம பார்த்தோம் என்ன நடந்ததுன்னு.
ம். ம்.
அது குறித்து உங்க பார்வை என்னன்னு சொல்லுங்க தோழர். ஒரு சமூக ஆர்வலரா, ஒரு பெண்ணிய செயல்பாட்டாளரா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மீண்டும் எனக்கு உங்களுக்கு என்னுடைய உங்களுடைய சேனலுக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்துல இந்த மாதிரி இஷ்யூல ஒரு பெண் பேசினா நல்லா இருக்கும்ன்ற அடிப்படையில என்ன நீங்க அழைச்சிருக்கீங்க. அதுக்கு இன்னும் நன்றி. நானும் இந்த டாபிக் பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். ஏன்னா வேறனா கடந்து போக முடியல. இந்த டாபிக்கை என்னால அவ்வளவு ஈஸியாக கடந்து செல்ல இயலவில்லை. யோசிச்சேன், இதை பத்தி பேசலாமா அப்படின்றத கூட கொஞ்ச நேரம் யோசிச்சேன். பட் ஆனா இதை கடந்து போகக்கூடாது என்ற அந்த அடிப்படையில நான் இப்போ இதற்கு நான் தயாராகிறேன். கூவத்தூர்ல என்ன நடந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். 2017 ரொம்ப கவனிச்சோம், உற்று நோக்கினோம். நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய, அது ஒரு வேடிக்கை சொல்லலாம், ஒரு கூத்துன்னு கூட சொல்லலாம். அப்படியான ஒரு பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் நடந்தது. அப்பவே இது பேசப்பட்டது. அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க எப்படி என்ஜாய் பண்றாங்கன்றதெல்லாம் மீடியால அப்பவே அதை குறிப்பிட்டாங்க. சில விஷயங்கள் நம்புது மாதிரி இருந்தது, சில விஷயங்கள் நம்ப முடியாத அளவுக்கு இருந்த விஷயங்களும் உண்டு. ஆனா இன்னைக்கு அதுக்கு அந்த டாபிக் அது அரசியலா அவங்க யாரு முதலமைச்சர் ஆகணுன்றதுல உள்ள போட்டியில அதெல்லாம் அவங்கள எம்எல்ஏஸ் எல்லாம் ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சு அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களெல்லாம் செஞ்சு பண்ணதான் நம்ம கேள்விப்பட்டோம். அது அரசியல், அது அவங்க பார்ட்டி விஷயம் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு ஏன் இதை பத்தி பேச வேண்டியது ஆயிடுச்சுன்னா, பெண் த்ரிஷா என்ற நடிகையை அவர்கள் இன்றைக்கு வம்புக்கு இழுத்ததால் தான் நம்ம இதை பத்தி பேச வேண்டியதாக இருக்குது. அதை நான் முதல் என்னுடைய பதிலா வன்மையாக ஒரு ஃபெமினிஸ்ட் அல்லது ஒரு பெண்ணியவாதி என்ற அடிப்படையில், ஒரு சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது என்னுடைய முதல் கட்ட கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காரணம் கண்டிக்கிறதுக்கு காரணம்
அதான் இங்க வந்து அரசியல் வாதிகள் அவங்க அரசியலுக்கு பெண்களை தொடர்ந்து இழிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். நீங்க சினிமால ஃபீல்டுல அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டோம். நிறைய பெண்கள் வந்து முன்னணி நடிகைகள் எல்லாம் வந்து பேட்டி கொடுத்தாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்னு. அப்ப அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னன்றது ரொம்ப நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப சமீப காலத்துல what is adjustment அப்படின்றத புரியுற அளவுக்கு இன்னைக்கு வந்து நிக்குது இந்த பிரச்சனைகள். எப்படி அட்ஜஸ்ட் பண்ணாதான் முடியும்?
அந்த எஸ்வி சேகர் கூட தீர்ப்பு கொடுத்திருந்தாங்களே போல. எஸ்வி சேகர் அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி பேசிதானே அவருக்கு தண்டனை வந்து.
ஆமா ஆமா, அதை பத்தி பேசிதான் அதற்கு தண்டனை அளிக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அந்த அளவுல இன்னைக்கு பெண்களை நடிகைகளாக இருக்கட்டும், இல்ல சாதாரண பெண்களாக இருந்தாலுமே, அவங்க என்ன தொழில்ல இருந்தாலும் ஒரு ஆண் செல்வாக்கான ஆணா இருந்தா அல்லது ஒரு உயர் பதவியில இருந்தா, அவருக்கு பணம் புகழ் எல்லாம் இருந்தால் எந்த பெண்ணையும் அவர் விலை பேசலாம், வற்புறுத்தலாம் அல்லது மிரட்டலாம் என்ற ஒரு நிலை இருப்பதாக பேசப்படுகிறது. அப்படி ஒரு நிலை இருக்கிறதா, இருப்பது உண்மைதானா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தால் சில இடங்கள்ல அது இருக்கிறது உண்மைதான், அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா ஒரு பெண்ணை இப்படி விலை கொடுத்து வாங்கலாம், ஒரு பணத்திற்காக பெண்கள் ஒரு ஆணிடம் ஈஸியாக போய்விடுவார்கள், அல்லது தொழிலுக்காக பணத்திற்காக புகழுக்காக போய்விடுவார்கள் என்ற பெண்களை இழிவுபடுத்துவது மிக ஒரு கேவலமான ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது யாரையும் விலை கொடுத்து வாங்கிடலாம். பெண்ணுன்னா உடனே இவங்க மிரட்டலுக்கு பயந்து இவங்களுடைய காசுக்கு ஆசைப்பட்டு உடனே ஒரு பெண்ணு போய் ஒரு அரசியல்வாதி அல்லது ஒரு பெரிய இயக்குனர் நடிகர் யாரு காலிலையும் விழுந்துடுறாங்க, விழுந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்றது பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல்.
ஓகே, இதை நீங்க ஒரு பொதுவான விஷயமா சொல்லியிருக்கீங்க. இப்போ பொதுவா பெண்கள் மீது இந்த மாதிரி எல்லாம் அதிகார வர்க்கத்துல இருக்கிற ஆண்கள் பணத்தை கொடுத்தா பெண்கள் வந்துருவாங்க அப்படின்ற எண்ணத்தோட இருக்காங்க அப்படின்றத இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஏவி ராஜு அவரு வந்துட்டு சொல்லியிருக்காரு, இது அங்க நடந்ததை நான் பார்த்தேன், அங்க பல சினிமா நடிகைகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, ம்
இதை செஞ்சது வந்து கருணாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காரு.
ம்
அன்னைக்கு வந்துட்டு அங்க கூவத்தூர்ல அந்த ஒரு அது சிஎம் போட்டிக்காக வேண்டி அன்னைக்கு எல்லாம் எம்எல்ஏஸ் எல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சிருந்தாங்க. அப்போ இந்த தப்பு எதுவுமே நடக்கலையா? அங்க வந்து ஊழல் எதுவுமே நடக்கலையா? அங்க அன்னைக்கு நடந்தது என்ன? அத நீங்க சொல்லணும்ல.
இன்றைக்கு இவர் ராஜன் சொல்றாரு, ஏன் இன்றைக்கு மட்டும் ஏன் அவர் சொல்ல வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. இன்றைக்கு அவர்களுக்கு இடையேயான அந்த அரசியல் பிரச்சனை சிக்கல், அதற்கு அவர்கள் இருவருக்கும் இடையேயான ஒரு பகையை தீர்த்து கொள்வதற்காக இப்படியான ஒரு குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு சொல்வதாகத்தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள முடியும். நான் அதை அப்படித்தான் பார்க்கிறேன்.
அவ அவ்வளவு நல்லவரா இருந்தா அன்னைக்கே சொல்லி,
அதை தான் சொல்றேன். அவ்வளவு நல்லவரா இருந்தா அன்னைக்கே சொல்லியிருக்கணும்ல, சொல்லியிருக்கணும்.
அவரு நல்லவரா இருந்தா அன்னைக்கே
இன்னைக்கு வந்து அதை சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை. அதற்கு பின்னாடி அரசியல் இருக்கிறதா தான் நம்ம அதை பார்க்கணும். அவங்களுக்கு இடையேயான ஒரு பகை அல்லது காழ்ப்புணர்ச்சி, அதன் வெளிப்பாடாகத்தான் இதை நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டும். அதை நான் அப்படித்தான் நம்ம அதை எடுத்துக்க முடியும்.
அவங்க காழ்ப்புணர்ச்சியில பெண்களை இழிவுபடுத்த வராங்கன்னு சொல்றீங்க. பெண்களை வச்சு அவங்கள
ஆமா, பெண் இது வந்து ஒரு பெண்ணை இழிவுபடுத்தும் போது அவர்கள் யோசிக்க வேண்டும். இப்ப என்னன்னா, ஒரு பெண்ணை இழிவுபடுத்தும் போது அந்த பெண் மட்டுமே பாதிக்கப்படல, இந்த பெண்ணும் பாதிக்கப்படுகிறார், அந்த ஆணும் பாதிக்கப்படுகிறார் என்ற செய்தியையும் நாம் உள்வாங்க வேண்டும். அவர் வெங்கடாச்சலபதி அவரும் பாதிக்கப்படுறாரு, அவருடைய குடும்பமும் பாதிக்கப்படுகிறது. அப்படி சொல்ல வேண்டிய தேவையில்லை. அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் தோண்டி துருவி பார்த்தா எத்தனை பேரை யார் மேல குற்றம் சாட்டுறது? இந்த மாதிரி குற்றங்கள் அங்கங்க நடந்துட்டு தானே இருக்குது இல்லையா? நடக்கலையா? டெய்லி டெய்லி எவ்வளவு பாலியல் சுரண்டல்கள், பெண்கள் மீதான வன்கொடுமைகள், பெண்களை இழிவுபடுத்துறாத எத்தனை சீண்டல்கள், எவ்வளவு அபியூஸ், எவ்வளவு ஹராஸ்மெண்ட் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அதை கணக்கிலே எடுத்துக்க முடியாது. எத்தனை வழக்குகள். பெண்களை இன்னும் காட்சி பொருளாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குதுல்ல. பெண்ணை ஒரு காட்சி பொருளாக பார்த்து ஒரு விலை பேசக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தனாலதான் இன்னைக்கு த்ரிஷா மேல அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. பெண்ணுனா நீ நினைச்சா எதையும் செய்யலாம், எதையும் பேசலாம், அபாண்டமான குற்றச்சாட்டுகளை போட்டு விடலாம், நீங்கள் பயன்படுத்தி விட்டு ரெண்டு பேரும் ஒரே ஒருமித்த கருத்துல இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டிருந்தா கூட அடுத்து பெண்ணின் மேல குற்றச்சாட்டு பண்றது, பாயிண்ட் அவுட் பண்றதெல்லாம் இன்னைக்கு நடந்துட்டு தானே இருக்குது.
நீங்க ஒரு பெண்ணிய செயல்பாட்டாளரா இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க? பெண்கள் மீது எப்படி எல்லாம் சுமத்துற பழிகள் சுமத்தப்படுகிறது என்றதை நீங்க வந்து ஏத்துக்கல, பொறுக்க முடியல அப்படிங்கிறத உங்களுடைய தெளிவான பேச்சிலிருந்து புரிஞ்சுக்க முடியுதுன்னு போல. உங்களுடைய வருகைக்கு நன்றி.
நன்றி.